ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாமா? பாயில்டு எக்கு, பப்படம், கூனிப்பொடி, ஒயிட் ரைஸ், அப்புறம் கருப்பு கொண்ட கடலை வச்சு வறுத்தரைச்ச தீயல். வேறு ஒரு ஸ்பெஷலும் இல்லை, இன்றைக்கி லஞ்ச் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஆஸ் யூஷுவல் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் வெங்காய பக்கோடா தான் செஞ்சேன். வெங்காயத்தை வட்டம் வட்டமாக வெட்டிட்டு பஜ்ஜி போண்டா மிக்ஸில் உள்ளே முக்கி எடுத்துட்டு அழகாக பொரித்து எடுத்துகிட்டு நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வந்துருந்துச்சு.
சூடாக ஒரு கப் டீயும் போட்டு குடிச்சாச்சு. இவ்வளோ லேட்டாக நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்க்கிங்களா? எங்களுடைய சித்தி வீட்டுக்கு தான் போகிறோம். எங்கள் சித்தி வீடு வந்து செட்டிக்குளத்தில் அனு விஜய் டவுன்ஷிப்பில் தான் இருக்குது. அங்கே தான் போயிருக்கோம். அனு விஜய் டவுன்ஷிப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு சுற்றினோம். அப்புறம் அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க போனோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே எங்கள் சித்தி வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அவங்க எல்லார் கூடயும் உட்காந்து ஜாலியாக கதை பேசிகிட்டு இருந்தோம். கதை பேசிகிட்டு இருக்கவே சாப்பிடக்கூடிய டைம் ஆகிட்டு, அதனால் நீங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தோசை, சாம்பார், சட்னி. அதுக்கப்புறம் தோசை, சாம்பார், சட்னி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்க. அந்த ஸ்வீட்டையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்படி தான் ஒரு டே போச்சு. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். See you, bye.